புதுச்சாரை கண்டு பழச்சாரை கையெடுத்து.
ஏன்?
அந்த ஒரு பழமொழியா. புது நெல்லை கண்டுச்சு பழ நெல்லை மட்டும் செஞ்சா அப்போ பழச கைவிட்டாச்சு.
படி.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, என் வள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, ஒத்த தலை பாம்பா வந்து முத்தம் தர போற.
இப்போ நாங்கள் ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன? வெனிஸ்டே. ஞாயிற்றுக்கிழமைக்கு வெனிஸ்டே. சரியோ? தெரியாத தெரிஞ்சு கொள்ளுங்க. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க ஆர்ஜே கணேசன். இது உங்கள் RJ Kani Vlogs. நம்ம இந்த வீடியோவில் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மட்டக்களப்பு மாவட்டம் திக்கோடையில தான் நிற்கிறோம். என்னத்துக்காக அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வந்து ஆர்ஜே கனி பிளாக்ஸினூடாக வில்லேஜ் சீரிஸ் என்றது வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். வில்லேஜ் சீரிஸினுடைய மூணாவது எபிசோடு வந்து என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற நேரத்தில் புதிர் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வந்து வருடத்தில் முதலாவது வந்து நெல் அறுவடை வந்து செஞ்சு அதனூடாக வருகின்ற அந்த நெற்கதிர்களை அரிசாக்கி அதனூடாக பொங்கல் பொங்கி எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. இதை வந்து புதிர் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அப்படி தான் வந்து நாங்கள் வந்து இந்த வீடியோவிலையும் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிர் சாப்பிட்றதுன்றது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். சிலவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சில ஆட்களுக்கு வந்து தெரியாத விஷயமா இருக்கும். அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. எங்களோட வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் பார்க்குற எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்க்குறீங்க இல்லை. ஆகவே எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு வகையில் ஒரு நன்மையாக வந்து அமையும். வீடியோ போகலாம் வாங்க. சரி மகளே, இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் வந்து வருஷா வருஷம் வந்து புதிர் வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே இந்த இடத்துக்கு தான் வருவோம். இதில் வந்து நாகதம்பிரான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து புத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த நாகதம்பிரான் வழிபாடு வந்து அதாவது நாட்டா தெய்வத்தை வந்து அடிப்படையாக கொண்டு செய்கிறதா வந்து இந்த புதிர் சாப்பிடுவாங்க. சிலாக்கள் வந்து கோவிலில் வந்து சாப்பிடுவாங்க, சிலாக்கள் வீட்டை வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து பால் வளம் எல்லாம் வச்சு பொங்கல் பொங்கி அப்படி தான் வந்து புதிர் வந்து எடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பத்தில் வந்து இருக்கிற எல்லாரையும் வந்து ஒன்றிணைச்சு இங்கே வந்து எல்லாருக்குமே வந்து இப்படி பிடிச்சி பிடிச்சி எல்லாருக்கும் <laughs> தீட்டி விடுவோம். அப்போ அப்படியான விஷயங்கள் வந்து நடக்கும். இங்கே வந்து நானும் நம்மளோட கேமராமேனும் தான் நிற்கிறோம். வேற ஒருத்தருமே வந்து வரல இன்னும். அது வந்து ஈவினிங் தான் வந்து செய்ய போகிறோம் இந்த இடத்துல வந்து. அதுக்கு முதல் வந்து நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து துப்புரவு வேலைகள் கொஞ்சம் வந்து கிடக்கு. அதாவது வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து முதலாவது வந்து இப்போ பொங்க போகிறோம். பொங்குனதுக்கு பிறகு வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து இங்கே வந்து பொங்குவாங்க. அப்போ அவங்க பொங்குறதுக்கு முதலே வந்து நாங்கள் பொங்குறதால இந்த இடத்த வந்து நாங்கள் வந்து க்ளீன் பண்ணணும். அப்போ அதுக்கு ஏற்கனவே வந்து நம்மளோட ஆட்கள் வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ நாங்களும் வந்து இங்கே இருக்கிற அந்த சரக்குகள் குப்பை கூலங்கள் எல்லாம் வந்து அகற்றிட்டு தான் வந்து இதை வந்து செய்வோம். வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், இங்கே வந்து இந்த இடத்துல வந்து மடையெல்லாம் வச்சு அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக வந்து செய்வோம். அதையும் வந்து தொடர்ந்து வந்து காட்டுறோம். அடுத்து வந்து பொங்குற வேலை கிடக்கு, பால் வளம் வைக்கிறதுக்குரிய வேலையெல்லாம் கிடக்கு, ஐயர் வேலைன்னா தான் பார்க்கணும் போல கிடக்கு. ஆட்கள் இல்லை, எல்லாரும் வந்து வெளிநாடு அங்கே இங்கே போயிட்டானுங்க. அதுக்கு முக்கியமாக வந்து கொஞ்சம் வேலை ஆட்களுக்கு எல்லாம். அப்போ அதிலேருந்து வந்து பொங்குற வேலையிலேருந்து எல்லா வேலையும் நம்ம செய்யணும். அதையும் வந்து தொடர்ந்து வீடியோவில் காட்டுறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. வீடியோவுக்கு கொத்துறோம் இல்லையா? வீடியோ கொத்துறமா இல்லை. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இங்கே இருக்கிறதுல வந்து அரவாசிக்கு வந்து அவனுக்கு வந்து அவனோட ஒரு பங்கை வந்து கொத்தி முடிச்சான். நான் வாரம் கேமராமேன் நின்று கொத்துறான். அப்போ எனக்கு விளங்கி தப்ப நம்மளுக்கு தான் வச்சுக்கானே மிச்ச குப்பை கொத்தாம வச்சுக்காங்க வேண்டி சொல்லி யோசிச்சுனா அதே மாதிரி வச்சுக்காங்க. வந்தோடனே கொத்துறான், செல்ஃபி ஸ்டாண்டில் ஓட்டு அடிப்ப வேண்டிய இல்லை சொல்கிறான், இல்லை இது கொண்டு வாங்க எனக்கு கொத்து வேண்டி எடுத்து நம்மளை கொத்து விட்டுதான். அது சீன் இல்லை. மற்றது இந்த புதுரு வந்து சாப்பிட்ற என்னத்துக்காக அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இந்த வருஷத்தில் வார முதலாவது அறுவடையை முடித்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அதெல்லாம் வந்து களஞ்சியப்படுத்தி வச்சு விற்கிறதெல்லாம் விற்று அதுக்கப்புறம் சாப்பிட்ற நெல்லில் மட்டும் அந்த ஒரு அஞ்சு குடும்பம் அஞ்சு குடும்பம், ஆறு குடும்பம் ஆறு குடும்பம் அப்படியான குடும்பங்கள் எல்லாம் வந்து அழைச்சி அங்கே வந்து இப்போ குடும்பத்தின் தலைவர் என்ற மாதிரி இருப்பாங்க. இங்கே நம்மளுக்கு வந்து தலைவர் அப்படின்னு சொன்னால் தலைவர் இல்லை, தலைவி தான். அதாவது அம்மம்மா தான் வந்து அம்மாட அம்மா வந்து இதை வந்து நெறிப்படுத்தி வாராகும். அப்போ அவட்ட வந்து நாங்கள் கேட்டோம், புது என்னது சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி. அது பழையவன் சொல்லித்தரான், பழையவன் செஞ்சு காட்டித்தானே, அவருக்கும் தெரியாது என்னதுக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் அவள் தான் வந்து இதை சொன்னாங்க, அதாவது நம்மளோட வயலெல்லாம் வெட்டி அறுவடை முடிஞ்சு முதலாவது அறுவடை செய்கிற நெல்லை வந்து நம்ம வந்து இப்படி சாமிக்கு படைச்சி சாப்பிட்றால நம்மளுக்கு வந்து அந்த பசி வறுமை அப்படியான விஷயங்கள் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கண்ணே. என்ன விஷயம்டா? இந்த புதுடியா நீ சாப்பிடுறதில்ல?
நாங்கள்
புதுல என்னது சாப்பிட்றோம் கொஞ்சம் சொல்றீங்களா? வா.
புது புது என்னது சாப்பிட்றேன்னா இது ஒரு புது வருஷம்.
புது வருஷம்
ஓ, நம்மளுக்கு ஒரு புது வருஷத்துல இருந்தா இதை சாப்பிட்றோம் வந்து.
சாப்பிட்றேன்.
ஓ, இல்லாட்டி சாப்பிட மாட்டோம்.
இதுல
ஆ
புது வருஷம் தொடங்கி இருக்கின்றதால வந்து முதலாவது அறுவடை செய்கிற புது சாப்பாடு அதுல இருந்து நம்ம புதுடா வந்து எல்லாரும் குடும்பத்தை வந்து இன்வைட் பண்ணி வந்து செய்யறாங்க.
ஓ, நம்மளுக்கு ஒரு புது சாப்பாடு தான் இது. ஓ ஓ, இன்வைட் பண்ணி நம்ம பொங்கி விளைஞ்சி எல்லாம் செய்யலாம்.
சிலாக்கள் வந்து வீட்லையும் வந்து செய்வாங்க.
ஓ
எங்க விரும்புறாக்கள் வந்து இங்க நான் செய்யலாம்.
ஓ, நம்ம பொங்கி வாழ்வளம் வச்சு நான் இருக்கு எல்லாம்.
ஓ, அது நம்மட வழக்கம். அது என்ன சிலாக்கள் வந்து கோயிலில் வந்து செய்வாங்க,
ஆ, கோயிலையும் கொடுப்பாங்க, மற்ற வீட்லையும் சமைச்சு சாப்பிடுவாங்க.
வீட்லையும் சமைச்சு சாப்பிடுவாங்க.
ஆ ஆ,
இதுல நன்மை என்ன? புது சாப்பிட்றதுல நன்மை என்ன?
நன்மை என்ன, இது ஒரு நம்மளுக்கு ஒரு சாப்பாடு, புது சாப்பாடு.
புது சாப்பாடு அதான் செய்கையில் புது சாப்பாடு.
ஓ, இந்த செய்கையில் ஒரு புது சாப்பாடு. ஓ, இந்த செய்கையில் ஒரு
மெயின்ல இருக்கிறார்களுக்கு எல்லாம் வந்து புது தான்
அவைகளுக்கு புது கடன் அது ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. நம்மட கிராமப்புறத்துல வந்து அது இருக்கு.
ஓ ஓ, நம்மள பக்கம் இருந்து தானே அவைகளுக்கு சாப்பாடு போகுது.
அதான் நீ விளக்கம்.
சாப்பாடு படுவாங்கரை இருந்தா எழுவாங்கரைக்கு போகுது.
எழுவானுக்கு போகுது.
அவனுக்கு புதிரும் இல்லை, புக்கையும் இல்லை. கடையில் கொடுக்கறத வாங்கி தின்றான்.
அதான் உலகம். அப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து தெரியாது என்ன?
அது சரியாயி
அவங்களுக்கு இங்க புது ரெண்டா போய் சாப்பிட்றதுக்கு விருப்பம் அவன் இல்லை. இப்ப நம்மளை வந்து
நம்மட பகுதியானுக்கு சாப்பிட்றது விருப்பம் இருந்தாலும் அவனுக்கு கொடுக்கறதுக்கு யாரு
விருப்பம் கொடுக்கறதுக்காக இருக்கு. அதுவும் வெளிநாட்டுல நடக்க எங்க இருந்து கொடுக்குறது?
அதான்.
அது சரி. இப்போ நாங்கள் அதை தான் இப்போ என்னடா இப்போ இங்கே வந்து நம்மட இப்போ இது வந்து ஒரு நாட்டார் தெய்வ வழிபாடு மாதிரி தான். அதாவது வந்து நம்ம முதலாவது செய்கிற அந்த அறுவடையை வந்து நம்மளும் சாப்பிடுத்து இறைவனுக்கு வந்து சமர்ப்பிக்கிற மாதிரி ஒரு விஷயம்.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியா.
சரியாயி.
அதாவது இப்படி இந்த விவசாயம் செய்கிறோம், வெட்டுறோம், விற்கம் அப்படின்றது மட்டும் இல்லாமல்
நம்ம செய்யாட்டியும் நம்ம ஒரு புது கடன் வைக்கத்தான் வேணும்.
புதிர்கடன் ஒன்று வைக்க தான் வேணும்.
ஓ வைக்கத்தான் வேணும். நம்ம செய்யாட்டியும் நான் செய்யலை, இருந்தாலும் புது கடன் ஒன்று வச்சு தான் நான் புது சாப்பிடுவேன்.
செய் புதிர் சாப்பிடுவோம்.
ஓ செவ்வாய்க்கிழமை இது என்ன பூசம் காலையில் பொங்கி அது புறம் சாப்பிடுவேன்.
இப்போ எங்க பூசம் ஆ ஆ அதாவது வந்து இந்த இது என்ன மாட்டுப் பொங்கல் அப்படியா இல்லையா?
ஓ மாட்டேன்.
மாட்டுப் பொங்கல் அதெல்லாம் பொங்குவாங்கண்ணே.
ஓ மாட்டேன். ஓ
ஆனால் வருஷம் முடிஞ்ச உடனே நம்மளுக்கு மாட்டுப் பொங்கல் வரானே.
இல்லை இல்லை, என்ன இப்போ மாதிரி பூஜத்தில் அண்டு இல்லை மனே 16ஆம் தேதி இந்த இதை வந்து என்னன்னா இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை 11ஆம் தேதி வருது.
பூசத்தில் அன்றைக்கு ஒரு என்ன
11ஆம் தேதி மாட்டுவாங்க.
மாட்டுப் பொங்கல் மாதிரி. சரி, அதில் வந்து குதிரையை எடுத்து விடுறது.
இல்லை புது எடுத்தாச்சு.
குதிரை எடுத்தாச்சா?
ஓ புது நான் புது
குதிரை இன்னும் சாப்பிடலண்ணே.
சரி.
குதிரை எடுக்கிறது வேற, சாப்பிட்றது வேறண்ணே.
ஆ குதிரை வந்து நம்மளோட வீட்டில் நான் எடுக்கிறேன்.
குதிரை வந்து அந்த
இது வந்து நெற்கதிரை எடுத்து வந்து கடப்பில் வச்சு கொண்டு போய் ஒரு உள்ளே எடுத்து பொட்டியில் வச்சு கொண்டு போகிறது தான்.
நெற்கதிரெல்லாம் வீட்டை கொண்டு வருவது என்ன
கொண்டு வீட்டுக்கு வைக்கிறேன். நம்ம புது வியாபாரம்டா நான் எனக்கு பால்வாளம் வச்சு வேலஞ்சி பங்கி எல்லாம் செய்வேன்.
எல்லாருக்கும் கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்றது.
ஆ ஓ எல்லாரும் கொடுத்து வியாபாரம்.
இந்த குதிரை வந்து இப்போ நீங்கள் உங்களோட குடும்பத்துக்குள்ள வந்து கேப்டன்டா, அதாவது வந்து தலைமைத்துவ பண்பு வந்து உங்கள்ட்ட இருக்கும் தலைவர்டா. இப்போ நீங்கள் குதிரை வந்து வச்சாலுமே எல்லாம் பொங்கி முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து
ஓ ஆ அவங்க எல்லா பேரும் வருவாங்க. வந்து அவரத்தை வச்சுட்டு டீ எல்லாம் செய்து ஓ கொடுத்து போகிறான்.
எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்குறேன். சரி மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து இதில் வந்து சுற்றுப்புற சூழலை ஓரளவுக்கு வந்து வெளியாகி இருக்கிறோம். இப்போ அடுத்தது வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் பொங்கலுக்குரிய ஏற்பாடு, அதே போல் இங்கே வந்து மடை வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை வந்து செய்ய போகிறோம். இங்கே இதில் நாலஞ்சு ஒவ்வொன்று ஆடுங்க. சரி மக்களே, இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் புதூர் சாப்பிட்றத நிமித்தமாக வேலையெல்லாம் வந்து நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க முன்னுக்கு வந்து. அதே போல் வந்து கொஞ்சம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் டெக்கரேஷன் செய்யணும். அதுக்காக தான் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த தென்னை ஓலையில் வந்து தென்னை ஓலை குருத்துன தென்னை குருத்துல வந்து என்னது தோரணம், அலங்கார தோரணம் கட்ட போகிறோம் நாங்கள். இப்போ அதுக்குரிய வேலைகள் தான் வந்து நடந்து கொண்டிருக்கி. நான் வந்து வெட்டி கொடுத்தா அங்கால ஒரு ஆள் கட்டுறதுக்கு ரெடியாக வந்துருக்கு, செஞ்சு போடுறதுக்கு ரெடியாக வந்துருக்கா. அப்போ நாங்கள் வந்து வெட்டுற மட்டும்தான் வந்து இது அந்த வேலை வந்து நடந்து கொண்டு இருக்கு. பொங்கலுக்குரிய ஏற்பாடுகள் வந்து அங்கே இருக்கு. அடுத்த இது இன்றைக்கு வந்து இன்றைய ஐயர் வந்து நான் தான் நான் தானே நான் தானே நான் தான். அந்த வேட்டி கட்டிலாம் கட்டிட்டு வர லெவலில் நிற்பேன். அதே வந்து காட்டுவேன். வேட்டி கட்டுறதே இல்லை, நிற்கிறது. சரி மக்களே, இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன செய்கிறோம்?
இளநீ வெட்டுறோம்.
இளநீ வெட்டுறோம். அதான் வந்து இப்போ கம்பெனிக்கு வந்து எடுத்துருக்கேன். கதைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லைங்க. அப்போ எல்லாரும் வந்து ஓடி ஓடி ஒழிக்காரு நம்மளை கண்டோடனே. அப்போ அதுக்காக வந்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் என்ன தான் செய்ய போகிறோம்?
இளநீ வெட்டி இப்போ இது நாகத்துக்கு படைக்க போகிறோம்.
நான் அது படைக்க போகிறோம். அப்போ அந்த அந்த விஷயம் தானே நாங்கள் நாங்கள் வந்து இளநீ வந்து என்ன போகிறோம்? பட் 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 அப்புறம் என்னடா வெட்டு போகுது? என்ன கத்தியை தான் கொண்டு வந்தீங்க நீங்க? வெட்ட வர நம்ம மாட்டை கொடுத்துக்கோ, நம்ம வெட்டுறது என்ன வெட்டு
இது கரண்ட் இல்லைண்ணா.
கரண்ட் இல்லாட்டி கத்தி வெட்டாத.
இல்லை, கூர் போடணும்.
என்ன சீரழி கதை. இப்போ அடுத்து வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பொங்க போகிறோம். பொங்கி முடிஞ்ச உடனே தோரணம் கட்டுப்படுது, தோரணத்தை வந்து பார்க்கணும். ரெண்டு இளநியை வட்டி அங்கே கொடுக்கணும், மடை வைக்கணும், வேட்டி ஆட்டணும், நிறைய வேலை இருக்கு. அதான்
ஓ.
படிங்க, நான் பாட்டணும்.
பிழைக்க மாட்டேன்.
நீங்கள் பிழைச்சாரு போகிறா அடிங்க. நம்மனே நம்மனே கதைக்குவே சிரிக்குவே நம்மனே வராது விளங்கலையா? அங்கே அவங்களுக்கு விளங்காயா? அப்போ என்ன படிங்களா படிங்களா? நீங்கள் படிங்க, நீங்கள் படிங்க. நான் உங்களை பார்க்கலாம், ஒருத்தர் பார்க்கலாம். அதான் படி படி.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, என் வள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, மொத்த தலை பாம்பா வந்து முத்தம் தர போற.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவ்வளவுதான்.
படிங்க, அவ்வளோதான். இதான்
தெரியாது, நான் அவ்வளோ தான் படிப்பேன்.
அதான் நிறைய திறமைகள் வந்து ஒளிஞ்சு தெரியும். அதான் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட். திங்கக்கிழமை இங்கிலீஷ்ல என்னதான்?
தெரியாது.
இப்போ நீ என்ன
டியூஸ்டே.
திங்கக்கிழமை டியூஸ்டே என்னதான்?
ஓ.
அவ்வளோ
என்னம்மா பெரிய இங்கிலீஷ்? அம்மாவுக்கு மதரு, அப்பாவுக்கு பதரு. எஸ்னா ஆமா, நோனா இல்ல.
விஷயம் தெரியாதாங்க, தெரிஞ்சு சொல்லுங்க. அதான் நீ அதான் சனிக்கிழமைண்டா, சனிக்கிழமைக்கு இங்கிலீஷ் என்ன யோசிக்கா அதான் சொல்லுவான். அதான் சொல்லுங்க. ஜோக் தான், நம்ம தெரியுதா, நம்ம ஃபன் தான் விளங்க. நான் கொஞ்சம் ஆள் இதா தான் இருப்பான், நான் கொஞ்சம் ஃபன்னான ஆள். சொல்ல, நீ வந்து என்ன திங்களுக்கு வந்து என்ன விழிக்காப? டியூஸ்டே என்ன? திங்களுக்கு டியூஸ்டே விழிக்கா நீ. இப்போ நாங்கள் ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன? வெனிஸ்டே. ஞாயிற்றுக்கிழமைக்கு வெனிஸ்டே. தெரியும், தெரியாத தெரிஞ்சு கொள்ளுங்க. அதான் கடும் இங்கிலீஷ் வாத்தியாள். அதுல இருந்து அதான் இங்கிலீஷ் அப்புறக்கு தெரியாத இப்ப தெரிஞ்சு கொள்ளுங்க நீங்க. இப்ப அடுத்து வந்து மட வைக்க போறோம் நாங்க. சிரிக்கிறதெல்லாம் சிரிச்சுட்டு வாங்க பக்திக்குள்ள போவோம். சரி, பெண்ணு
பார்க்கவே.
எத்தனை? அஞ்சு அஞ்சு வைக்க இல்லை, எல்லாத்தையும் வைக்க.
ரெண்டுக்கும்.
வச்சு விட்டுனே.
வாழைப்பழத்தில் ஒரு சீப்பாய்க்கு ஒரு சீப்பாய்க்கு.
எப்படி வைக்க? இங்கே எப்படி வைக்க?
அப்படித்தான்.
என்னடா பார்க்க இல்லை மேலுக்கே வைக்கியா?
வெற்றிலைக்கு மேலே.
இப்போ என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து மகர தோரணம் வந்து வளைச்சி கட்டுறோம். இந்த பொந்தை வந்து வளைச்சி கட்டுறோம் புத்தை. இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அதான் வந்து அதான் நீங்கள் சொல்லுங்க, RJ Kani Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஓ RJ Kani Vlogs-ஐ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
என்னதான் அவன் பிடிச்சிக்கான் புள்ள கட்டிக்கான். நான் பார்த்தேன் இது ஒரு கண்டென்ட்டாக வருமெண்டு பார்த்தா அப்போ உஷாரா இருக்கான். சரியா சொல்லிட்டான். அதான் சொல்லுங்க, திங்கட்கிழமை இங்கிலீஷ்ல என்ன, ஆங்கிலத்துல என்ன?
சாட்டர்டே.
சாட்டர்டே. அப்ப சனிக்கிழமைக்கு? சனிக்கிழமைக்கு என்ன?
மண்டே.
வியாழக்கிழமைக்கு என்ன?
வெனஸ்டே.
என்ன
வெனஸ்டே.
சின்ன பிள்ளைகள் பார்த்து இதெல்லாம் வெயிட் பண்ணுங்க. பச்சை பச்சை பிள்ளையா சொல்லுவாங்க.
புதுசாரை கண்டு பழசாரை கையை அந்த ஒரு பழம் வழியா புது நெல்லை கண்டுட்டு பழ நெல்லை மட்டும் செஞ்சா அப்போ பழசார கைவிட்டாச்சு.
ஏ இல்லை நீங்க மாத்தி சொல்றீங்க. புது நல்லா கண்டது பல நெல்லை வந்து விட்ட வேண்டாம்.
விட்ட வேண்டாம். அப்போ புதுசாரை கண்டா பழசாரை விட்டுட்டோம்.
ஆ
கண்டா விட்டோம். அதுக்கு தான் புதுசோட பழசும் போடணும், கலக்கணும்.
அதுக்காக ஆ அப்போ புது என்னது சாப்பிட வேண்டிய இல்லை நீங்க
புதுதி சாப்பிட்றது பழைய சொல்லிட்டான் என்னன்னு இல்லையா?
என்னண்டு இல்லையா?
புதுதி சாப்பிடணும்.
ஆ
என்ன
பானகத்துக்கு என்ன மாட்டு மூத்திரம் எல்லாம் போடுறது? ஏ
இளநியை விட்டு இதை தகப்பையால் இப்படி நவிச்சு கடைஞ்சி போட்டு அந்த இளநிக்காய் கொஞ்சம் தள்ளி வச்சு மறுபடியும் இதை எடுத்து இந்த புத்து கண்ணா வழியெல்லாம் ஊற்றிட்டா சரி.
ஆ ஆ ஆ சீத்தம் வேறு பானகம் வேறு.
அதான் வணக்கம்.
இது பானகமா?
ஓ பால் வளம்.
இது பானகம் என்ன?
ஓ தீர்த்தம் கரைக்கிறது.
நான் தான் குருக்கள் டேய். சரியா? இப்ப என்ன நான்
இப்ப இது சரி. இந்த சட்டிக்கு ஊற்றி அந்த இளநியை ஊற்றி.
தண்ணிக்குள்ளே ஓட்டையா?
இல்ல இல்ல, தண்ணிக்கு இல்ல, இளநியை தான் ஊற்ற.
தண்ணி ஊத்தி போட்டு சட்டியை தான் வடத்திலிருந்து செஞ்சு விடுறேன் சம்பவத்தை. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, பால் வளம் வைக்கிற வந்து எல்லாரும் பார்க்க கூடாது. அதுக்காக நான் அதை உங்களுக்கு காட்டல. இப்போ வந்து பொங்க போறோம் பாருங்க.
மணி எடுத்து இல்லையா கணேசன் அடிக்கிறது?
எல்லாம் உனக்கு தான் தொகை.
சரி மக்களே, இந்த வீடியோ வந்து இவ்வளவுதான். இந்த வீடியோல என்னடா காட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, உண்மையிலேயே வந்து புதிர் அப்படின்னு சொல்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து தெரியாம இருக்கும். அவங்களுக்கு எல்லாம் வந்து இது புதிர் சாப்பிடுறது அப்படின்னு சொன்னா என்ன, அது மட்டும் இல்லாம இப்படி எல்லாம் செய்வாங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து காட்டியிருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க ஒவ்வொரு நாள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.